அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை, பூரம் நட்சத்திரம், பூசம் ஒன்றாம் பாதம். பூசம், அனுசம், உத்திரட்டாதி மூன்றும் சனியின் நட்சத்திரங்கள். எனவே பூசம் ஒன்று சனியின் நட்சத்திரம், சந்தேகம் இல்லை. ஒன்றாம் பாதம் சிம்மத்தில் வரும், அதன் அதிபதி சூரியன். எனவே சனி சூரியன் கலப்பு. சனியின் குணம் உழைப்பு, நேர்மை, தியாகம், தில்லு முள்ளு, அதற்கும் அவன்தான். சூரியனது குணம் ஆற்றல். ஒன்றுதான், இன்னொன்று என்ற பரிசீலனைக்கு இடமே இல்லை. இவன் நெருப்பு, ஆற்றல் மட்டும்தான் இவனுக்கு உரியது. இந்த அமைப்பு சேர்ந்து இருக்கிறது. சர்வம் சிவமயம் இப்படி சொல்பவர்கள் சைவர்கள். சர்வம் சட்டமயம் என்று சொல்வது இவர்கள். இவர்களுக்கு சட்டம்தான் முக்கியம். பந்தம், பாசம் மற்றவையெல்லாம் அடுத்தார் பொருள். அதற்காக அவையெல்லாம் இல்லை என்று சொல்லவில்லை. இவர்கள் முதலிடம் கொடுப்பது சட்டத்திற்குத்தான், பிரமாணத்திற்குத்தான், சொல்லப்பட்ட நீதி உரைக்குத்தான். ஆதாரம் வேண்டும் என்று சொன்னால், ஒரு கன்றுக்குட்டியை தன் தேர்காலில் அடித்து கொன்றான் என்பதற்காக தன் மகனை தேர்காலிட்டு கொன்றான் ஒரு சோழ மன்னன். பெத்த மகனையே தேர்காலில் போட்டு கொன்றான். ஏன்? கன்று தானே, அதற்கு வேறு ஏதாவது டஸ்டைன் ஏதாவது ஒன்று செய்திருக்கலாமே. இல்லை. ஏனென்றால் இது சட்ட புத்தியின் உச்ச கட்டம், நேர்மையின் உச்ச கட்டம். இருக்கிறார்கள் இவர்கள், அப்படி இருப்பார்கள். தனது குடும்பம், தன் மனைவி, தன் மகன், தன் மகள் என்றெல்லாம் பார்க்க மாட்டார்கள். நீதிக்கு முன் அனைவரும் சமம்.
இவர்களுக்கு சரித்திரத்தில் இடம் கிடைக்கலாம், நாட்டில் நல்ல பெயர் உண்டாகலாம், ஆனால் வீட்டில் மட்டும் கிடைக்காது. ஏனென்றால் எல்லோரையும் ஒரே மாதிரி பார்ப்பதால். அப்படி என்றால் இவர்களது உன்னதம் குடும்பத்தாருக்கு மட்டும் தெரிவது இல்லை. உதவாக்கரை என்ற பட்டத்தை தான் பெறுவார்கள். ஆனால் இறைவன் கணக்கில் இவர்கள்தான் முதலிடம் வகிப்பார்கள். நல்லவர்கள், சட்டத்திற்கு நீதிக்கு மட்டும் கட்டுப்பட்டவர்கள். அதற்கு பிறகுதான் அனைத்துமே. அதற்காக குடும்பத்தில் உள்ளவர்களை கவனிக்க மாட்டார்கள் என்று சொல்லவில்லை. இந்த இரண்டு பிரச்சனைகள் வந்துவிட்டால் சட்டத்திற்கு நீதிக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதற்கு பிறகுதான் பாசத்திற்கு கொடுப்பார்கள். இதுபோன்று சட்ட விசுவாசிகள் இந்த நாட்டிலே நியாயம் நடக்க வேண்டும், தர்மம் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் போன்றவர்களின் பங்கு மிக மிக அவசியம். தர்ம சக்கரம் என்று இவர்களை சொல்லலாம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. உங்கள் பேச்சாலும் அணுகுமுறையிலும் மிக மிக நாகரீகம் என்று தெரிகிறது. அதனால் புகழ் உண்டு. ரிஷபராசி அன்பர்களே, உங்களை வற்புறுத்துகின்ற ஒரு துன்பத்தை இன்று நீங்கள் எளிதாக நீக்குவீர்கள். நீக்கும் விதம் உங்களுடைய விசேஷ வித்தையை காட்டி. மிதுன ராசி அன்பர்களே, ஒரு செயலில் இறங்கி முழு மூச்சுடன் உழைத்து செய்ய வேண்டிய அனைத்து வேலைகளையும் குறைவுறச் செய்து அதில் நன்மையை காணும் நாள் இந்த நாள்.
கடகராசி அன்பர்களே, நீங்கள் மதிக்கத்தகுந்த பெரியவரின் பேச்சை கேட்டு அதன்படி நடந்து ஒரு நல்ல வருவாயை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். இந்த நாள் லாபம் உண்டு. சிம்ம ராசி அன்பர்களே, செய்யும் வேலையில் வெற்றி. இன்று நீங்கள் செய்ய இருக்கும் வேலை எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த குதிரைக்கு சேணம் என்று ஒன்று கட்டுவார்கள். பார்வை ஒரே இடத்தில் மட்டும்தான் விழும். அதுபோல் கொண்ட குறிக்கோளில் மட்டும் கவனம் செலுத்தி வெற்றி. கன்னிராசி அன்பர்களே, நாளைய நன்மையை கருத்தில் கொண்டு இன்றைய தினம் அதற்கொப்ப பேச்சினை வகுத்து பேசி செயல்பட்டு ஒரு நன்மையை வரவழைத்து கொள்ளும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, வழக்கம் போல் செய்யும் பணியை செய்யாமல் சற்று வித்தியாசமாக செய்து வழக்கமாக அனுபவிக்கும் லாபத்தை விட அதிகமான லாபத்தை அடையும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு மரியாதை கிடைக்கும். மறுபாதி தேவையற்ற வீண் செலவுகள் உங்கள் மீது சுமத்தப்படும். தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி அனாவசியமான செலவுகள் நஷ்டம், மறுபாதி லாபம் மற்றும் புகழ். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி செயல்பட்டு அந்த செயலில் மாபெரும் வெற்றி இன்று உங்களுக்கு உண்டு.
கும்பராசி அன்பர்களே, முழு திறமையையும் ஒரு விஷயத்தில் காட்டுகின்றீர்கள். அந்த விஷயம் எவ்வளவு நியாயமானது, முக்கியமானது என்பதையும் தெளியப்படுத்துகின்றீர்கள். முடிவு, அந்த மங்கள விஷயம், அந்த நல்ல விஷயம் வெற்றிகரமாக முடிகிறது. ஒரு சாதனையை நிகழ்த்தும் நாள். மீனராசி அன்பர்களே, தேவையற்ற ஒரு தலையீட்டின் காரணமாக வழக்கமான உங்கள் பணி தாமதப்படும் நாளாக காட்டுகிறது. சற்று கவனம். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.